தன்னலமற்ற மக்கள் சேவையில் ஈடுபட்டுள்ள இலங்கையின் தன்னார்வ தொண்டர்களை கௌரவிக்கும் 2015 வி விருது வழங்கும் விழா இன்று தாமரை தடாகரங்கில் நடைபெற்றது. இம்முறை சிறந்த தன்னார்வ தொண்டராக கசுன் ஜயதுங்க வி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார். Newsfirst உடன் இணைந்து ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி திட்டம் இந்த விருது வழங்கும் விழாவை மூன்றாவது தடவையாகவும் ஏற்பாடு செய்திருந்தது.
இன்று மாலை ஆரம்பமான வி விருது வழங்கும் விழாவில் சமூக சேவையில் ஈடுபட்டுள்ளவர்கள், கலைஞர்கள், விசேட விருந்தினர்கள், வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
Newsfirst wants to go out into the rural areas of Sri Lanka and give an opportunity to everyone.
இலங்கையின் கிராம பகுதிகளை சேர்ந்த தொண்டர்கள் சர்வதேச அங்கீகாரத்தை வழங்க வேண்டிய தேவை newsfirst என்ற வகையில் எமக்கு இருந்தது.
What the V Award
இதற்காகவே வி விருது வழங்கும் விழா ஏற்பாடுகளுக்கு எதிராக newsfirst குரல் கொடுக்கின்றது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
who prey on the anxieties of the downtrodden and the disenfranchised.
ஆகவே வி விருது வழங்கும் விழா எமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகின்றது.
This is why the V Awards is important to us.
We விருதுகளை வெற்றி கொள்ளும் இவர்கள் அதிகாரத்தையோ வேறு நன்மைகளையோ எதிர்பார்ப்பவர்கள் அல்ல.
Remember that those who are recognized by the V Awards
அவர்கள் மனித நேயத்தின் அடிப்படை விடயங்களை முன்னிலைப்படுத்தி செயற்படுகின்றனர்.
certainly not public office.
நாம் அனைவரும் ஏனையவர்களுக்காக வாழ்கின்றோம்.
They simply serve because they have understood the fundamental element in human progress, and that is that we all live for each other.
If one person can impact positively the life of
ஒருவர் மற்றொருவரின் வாழ்க்கைக்கு நன்மையை ஏற்படுத்தும் வகையில் செயற்படுவாராயின் இலங்கைக்குள் 11 மில்லியன் தன்னார்வ ஊழியர்கள் நமக்கு தேவைப்படுவார்கள். ஒருவர் 10,000 பேரின் நலனுக்காக செயற்படுவாராயின் நமக்கு 22,000 தொண்டர் ஊழியர்களே தேவைப்படுவார்கள். எம்மிடம் 25,000 யூ ரிப்போர்ட்டர்கள் இருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் தொண்டர்களாக கடமையாற்றுகின்றார்கள். இதற்கமைய நான் முதலில் கூறிய எண்ணிக்கையை அடைவது கடினமான விடயமல்ல. கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் இலங்கை முழுவதும் தொடர்புகளை கொண்டுள்ளது. தெரிவு செய்யப்பட்ட சிலரை கௌரவிப்பதன் ஊடாக நாட்டில் வாழும் 22 மில்லியன் பேருக்கு புதிய சிந்தனையை உருவாக்குவதே எமது பொறுப்பாகும்.
those being recognized and honored today.
விண்ணப்பங்களை சமர்ப்பித்த நூற்றுக்கணக்கானவர்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட 10 பேர் இன்று கௌரவிக்கப்பட்டனர்.
අවස්ථාව.
Miss Wickramasuriya has been recognized by
ඒ සඳහා හිමිකම් කියන්නට යන ගමනේ තෙවැන්නා ලෙස.
Ladies and gentlemen, one of
Many across Sri Lanka have shared stories because they want a humble individual to be.
நேர்மையான ஒருவர் ஆற்றியுள்ள சேவையை அடையாளம் காண்பதற்காகவே இலங்கையில் வாழும் மக்கள் அவர்களது அனுபவங்களை எம்முடன் பகிர்ந்து கொண்டுள்ளார்கள். தன்னார்வ ஊழியர்கள் மாற்றத்தின் ஸ்தாபகர்கள் ஆவர். அவர்களால் அபிவிருத்தி இலக்குகளில் உள்ள சவால்களுக்கு நிரந்தர தீர்வுகளை காண முடியும். எது தேவையானது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அவர்கள் மக்களின் சவால்களை புரிந்து கொண்டு செயற்படுவார்கள்.
Work tirelessly with others to make society better.
அவர்கள் சிரமத்தை பாராது தமது சமூகத்தை கட்டியெழுப்புவதற்காக புதிய முயற்சிகளில் ஈடுபடுவார்கள்.
Youth are also referred to future leaders, placing service, love, and aspiration at the center.
இளம் சமூகத்தினர் எதிர்கால தலைவர்களாவர். அவர்களுக்குள் அன்பு, சேவை மனப்பான்மை, திருப்தி ஆகிய விடயங்களே உள்ளன. நமது வி படையணி இதற்கு சிறந்த உதாரணமாகும்.
Our V-Force, the team of youth volunteers, is a clear example of this.
We understand that volunteering makes important economic
தன்னார்வ சேவையூடாக பொருளாதார மற்றும் சமூக தீர்மானங்களை எடுக்க முடியும் என்பது எமக்கு புரிகின்றது. ஒன்றிணைந்த சமூகமும் நம்பிக்கையும் இதன் மூலம் கட்டியெழுப்பப்படுகின்றது.
We have been in leading many national to empower people and their communities.
தேசிய மட்டத்திலான செயற்திட்டங்கள் பலவற்றில் நாம் முன்னிலை வகித்து செயற்பட்டோம். இதன் மூலம் நாம் மக்களை பலப்படுத்தினோம். நாட்டு மக்களில் பெரும்பாலானவர்கள் தியாக உள்ளம் கொண்ட தன்னார்வ ஊழியர்களாவர்.
Many people, especially here in Sri Lanka, are generous volunteers.
இயற்கை அனர்த்தங்களின் போது நாம் முன்னெடுத்த நிவாரண பணிகளின் போது இந்த விடயம் உறுதி செய்யப்பட்டது.
We have personally experienced this through the many initiatives we in times of natural like landslides, droughts, floods, and even during the tsunami, and recently the earthquake in Nepal, inviting volunteers to partner with us, where the response every time from the general public has been overwhelming.
tsunami மற்றும் நேப்பாளத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தின் போது தொண்டர் ஊழியர்களை எம்மோடு இணையுமாறு நாம் அழைப்பு விடுத்த சந்தர்ப்பத்தில் மக்களிடத்திலிருந்து கிடைத்த பதில் மிகவும் மகத்தானது. மனிதாபிமான நடவடிக்கைகளின் போது அரசாங்கத்தின் கவனத்தையும் அதன்பால் திருப்புவதற்கு இது முக்கிய காரணமாக அமைந்தது.
It has also been a key factor to get the government to act in many instances on these humanitarian efforts.
சிறந்த இளம் தன்னார்வ தொண்டர் மற்றும் நீர் பாதுகாப்பு தொடர்பில் அர்ப்பணிப்பு செய்த சிறந்த தன்னார்வ ஊழியர் இதன் போது விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
ආරක්ෂා කර ගැනීම සඳහා කරන ඒ සුවිශේෂී කාර්යභාරය කුමක්ද කියලා.
The volunteer of the
2015ஆம் ஆண்டுக்கான சிறந்த தன்னார்வ தொண்டராக கசுன் ஜயதுங்க வி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
Ladies and gentlemen, the volunteer of the year, Minister S.P. Senanayake, presenting the medal as well as certificate to, ladies and gentlemen, the winner, Kasun Jayatunga, the volunteer of the year.
මේ පළවෙනි දවස මට කියන්න දේවල් ගොඩක් තියෙනවා. ඇත්තටම විනාඩියක පමණ කාලයක් තමයි අපි නිහඬව හිටියේ. ඔබලාට කිසිම දෙයක් ඇහුනේ නැහැ. මම අවුරුදු 34යි මාස 10යි පැය 8යි විනාඩි 23ක කාලයක් මේ දක්වාම නිහඬව හිටියේ. මට කිසිම දෙයක් ඇහුනේ නැහැ. ඉතින් ඒ වගේ ගොඩක් අත්දැකීම් මේ දක්වා මම ලැබුවා. ගොඩක් බාධක තිබුණා. ගොඩක් ලොකු අභියෝග වලට මම මුහුණ පෑවා. ඒ වගේ මම ජයගත්තා. ඉතින් ඒ අත්දැකීම් අතරින් මට අවශ්‍ය වෙනවා මෙන්න මේ බිහිරි ප්‍රජාව වෙනුවෙන් ඔවුන්ගේ ප්‍රශ්න විසඳන්නේ කොහොමද කියලා. ඔවුන්ගේ සන්නිවේදනයට පාලමක් වෙන්න ඕන.